கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக மக்கள் பண்பாட்டு கழக தலைவர் Metha pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எஸ்ஐஆர் நாட்டையே அச்சுறுத்தக்கூடிய அந்த எஸ்ஐஆர் வந்து தமிழ்நாட்டிலே துவங்கியிருக்காங்க. எஸ்ஐஆர்னா என்ன? ஏன் மக்களை வந்து பல்வேறு கட்சிகள் வந்து அச்சத்துக்கு உள்ளாக்குறாங்க?
எஸ்ஐஆர் மூன்று எழுத்து, ஆர்எஸ்எஸ் மூன்று எழுத்து, இந்த ரெண்டுக்கும் ஏதோ நெருக்கமான சம்பந்தம் இருக்கு. பல்வேறு வழிகளில் முயற்சி பண்ண பாசிச modi amitshah கும்பல் ஒவ்வொரு துறையாக தன்னுடைய கையில் எடுக்க ஆரம்பித்தாங்க. இடி அவங்க கையில் யாரையாவது மிரட்டி தன் கட்சிக்கு வர வைக்கிறது. மிகப்பெரிய ஊழல்வாதிகள், கொள்ளையர்கள், வாஷிங் மிஷினில் அழுக்கு துணியை போட்ட உடனே துவைச்சு வர்ற மாதிரி அவர்களை எல்லாம் தனது கட்சிக்குள்ளே போட்டால் ஏதோ வாஷிங் மிஷினில் போட்ட மாதிரி நினச்சிட்டு ஈடியை பயன்படுத்தி மிரட்டி தன் கட்சியை நோக்கி வரவழைக்கிறது என்பதை செஞ்சாங்க.
ஓகே.
அதுபோல் என்ஐஏ என்ஐஏ என்கிற நிறுவனம் யுஏபிஏ என்கிற சட்டத்தை கையில் வச்சு தனக்கு பிடிக்காதவர்களை, அவர்களை எதிரியாக சித்தரிக்கிற இஸ்லாமிய செயல்பாட்டாளர்களை, மனித உரிமை போராளிகளை, கவிஞர்களை, பகுத்தறிவாளர்களை யுஏபிஏயை பயன்படுத்தி சிறைப்படுத்துவது, சிறையிலேயே விசாரணை இல்லாமல் நீண்ட காலம் வைத்திருப்பது என்கிற ஒரு பாணியை கையில் எடுத்தார்கள். இப்பொழுது அவர்கள் எடுத்திருக்கிற எந்திரம் நீதிமன்றமும் அவங்க கைக்கு வந்துச்சு. எப்படி நீங்கள் அயோத்தி மசூதி இடித்த அந்த தீர்ப்பை பார்த்துருக்கலாம். அந்த தீர்ப்பு இரவில் ராமர் வந்து என் கனவுல கனவுல வந்து சொன்னார், இடித்தது குற்றம், இடித்தவர்கள் குற்றவாளிகள், ஆனால் அந்த இடத்தை இடித்தவர்கள் கையிலேயே நான் ஒப்படைக்கிறேன், ஏனென்றால் பொது கருத்து அதுதான் அப்படின்னாரு. இந்த நீதிமன்றத்தை ஆர்எஸ்எஸ் கையில் எடுப்பது மெட்ராஸ் ஹைகோர்ட், தமிழ்நாட்டினுடைய உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வரை இந்த போக்கு என்பது நீடிக்கிறது. நேற்று அயோத்திக்கான தீர்ப்பு, இன்றைக்கு திருப்பரங்குன்றத்திற்கான தீர்ப்பு. இப்பொழுது தேர்தல் ஆணையத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் ஒரு மாதம் தேர்தல் நடக்க இருக்கிற பீகாரில் திடீரென எஸ்ஐஆர். என்ன எஸ்ஐஆர்னா என்ன? வழக்கம் போல ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் வாக்காளர்களை சரிபார்ப்பாங்க. இறந்து போன வாக்காளர்களை நீக்குவது, புதிய வாக்காளர்களை சேர்ப்பது, அதற்காக முகாம்கள் போடுவது. அந்த முகாம்களுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும் போவாங்க. வாக்குகள் வேணுன்றவங்க, நீக்கணுன்றவங்க, இடமாற்றம் முகவரி மாற்றம் செய்திருப்பவர்கள் போய் சரி பண்ணிக்கிடுவாங்க. அதற்கான முகாம்கள் போடுறது வழக்கம். ஆனால் இது என்ன புதுசாக எஸ்ஐஆர்?
இது மாதிரி கடந்த காலங்களில் இருக்க ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு சரிபார்ப்பு வந்து நடந்திருக்கு. ஆனால் இப்போ அறிவிச்சிருக்கிற சரிபார்ப்பு மாதிரியான சரிபார்ப்பு அல்ல அது. இருபது ஆண்டுகள் கழித்து இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எஸ்ஐஆர் பட்டியலில் இருக்கிற அத்தனை வாக்காளர்களையும் ஜீரோ ஆக்கிவிடும், துடைத்துவிடுவது. இனிமேல் அந்த பழைய பட்டியல் என்பது கிடையாது.
ஓகே
இந்த வெண்ணிலா கபாடி குழு திரைப்படத்தில் புரோட்டா திங்கிற போட்டி நடக்கும். தின்னு முடிச்சுட்டு அவனா ஒரு எண்ணெய் அவன் குறைச்சி சொல்லிடுவான். இல்லை இல்லை நான் சரியாக தான் சாப்பிட்டேன்னு சூரி சொல்லுவான். இவன் சொன்னோன்னே சரி சரி அழி, மறுபடியும் நான் தொடங்குறேன் அப்படின்னு அழிச்சிட்டு மறுபடியும் புரோட்டாவை திங்க தொடங்குற மாதிரி ஏற்கனவே இருக்கிற வாக்காளர் பட்டியலை குப்பைத்தொட்டியில் போட்டுட்டு புதிய வாக்காளர் பட்டியல் அப்படின்னா நீ என்ன செய்யணும்? ஏற்கனவே இருக்க பட்டியலை கையில் எடுத்து அந்த பட்டியலில் இறந்தவங்க யார் அப்படின்னு போய் வெரிஃபை பண்ணணும், சரிபார்க்கணும். புதிய வாக்காளர்களுக்கு முகாம் போடணும். புதிய வாக்காளர்கள் நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மாவுடைய வாக்காளர் அட்டையை காமிச்சு நீங்கள் புதிய வாக்காளர்கள் வாக்கு சேர்ந்துக்கலாம் அப்படின்னு செய்யலாம்.
ஓகே
இது முறையானது. ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா மொத்தத்தையும் குப்பைத்தொட்டியில் போட்டுட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் வருவோம். அந்த வீட்டில் அந்த வாக்காளர்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் தருவோம். உங்கள் படம் போட்ட ஃபார்ம் தான், ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற ஃபார்ம். அந்த விண்ண படிவத்தை உங்கள் கையில் கொடுப்போம். நீங்கள் விளையாட்டுத்தனமாக யாரோ ஒருத்தர் என் பிள்ளை வெளிநாடு போயிட்டான்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு ஃபார்மை கொடுக்க மாட்டாங்க. அவங்க அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஃபார்ம் கொடுப்பாங்க. இங்கே இருந்து வீடு மாறி வேறு வீட்டுக்கு போயிட்டோம், வேறு தெருவுக்கு போயிட்டோம் அப்படின்னா நீங்கள் அங்கே சொன்னீங்கன்னா நீங்கள் அங்கே போய் கேளுங்கன்றுவான். இங்கே வந்து கேட்டிங்கன்னா ஏற்கனவே ஃபார்ம் கொடுத்தாச்சு, நீங்கள் இல்லைன்ட்டாங்க, நீங்கள் எங்கே இப்போ இருக்கிறீங்களோ அங்கே போய் கேளுங்கன்றுவாங்க. ஸோ யாருக்கு ஃபார்ம் கிடைக்காதுன்னா இந்த இடம் மாறி இடம் மாறி குடியிருக்கிறான் பாருங்க, அவன் ஃபார்மை வாங்குறதுக்கே பெரிய பிரயத்தனம் பண்ண வேண்டிய ஒரு நெருக்கடி இருக்குது. இந்த விண்ணப்ப படிவத்தை நான்கு நாட்களுக்குள்ள நீங்கள் பூர்த்தி பண்ணி கொடுக்கணும்.
ஓகே.
ஏற்கனவே இருக்கிற வாக்காளர் அட்டையில் இருக்கிற எண்ணை நீங்கள் போடணும். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இருக்கிறார். அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சில் பட்டியலில் அவர் பேர் இருந்துச்சு. இப்போ பார்க்குறாரு பட்டியலில், அதற்கு பிறகு பட்டியலில் அவர் பேரே இல்லை. அவர் வாக்கை திரும்ப போய் எப்படி வாங்குவார்? அவருக்கு அவர் படம் போட்ட படிவம் இப்போ குடியிருக்கிற வீட்டுக்கு வருமா? இல்லை ஏற்கனவே ரெண்டு மூணு வீடு மாறி இருந்தாருன்னா அவருடைய பிரச்சனை வேற. இப்போ எஸ்ஐஆர் என்பது ஒரு மிகப்பெரிய குழப்படியை வச்சு கடைசியாக அது என்ன செய்ய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இருந்த வாக்குகளுடைய பெரும்பான்மையான வாக்குகள் அதிலிருந்து ரத்து செய்யப்படும். இந்த வீட்டுக்கு போனோம், ஏன்னா அங்கே வர்றவங்க யாராக இருக்கிறாங்க? அங்கன்வாடி ஊழியர்கள், ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் பணிபுரியக்கூடிய சில ஊழியர்கள். அவங்க கையில் ஃபார்மை அள்ளி கொடுத்து நீங்கள் போய் விநியோகிச்சுட்டு வாங்கன்றாங்க. அவங்க வச்சது தான் சட்டம், அவங்களுக்கு தெரிஞ்சது தான் விவரம். ஒருவேளை தமிழ்நாடு சூழலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் கீழே வர பூத் ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க. ஒவ்வொரு பூத்துக்கும் பூத்தில் பாகம்னு வச்சுருக்கிறாங்க. ரெண்டு தெரு மூணு தெரு சேர்ந்தது ஒரு பாகமாக இருக்கும். இதற்கு அவர்கள் நியமனம் செய்திருக்கிறாங்க திமுகவும் அண்ணா திமுகவும். இந்த ரெண்டு கட்சிகள் நினச்சாங்கன்னா இவங்க கூடயே போய் எல்லா வீட்டுக்கும் ஃபார்மை கொடுக்க வச்சு எல்லாம் பண்ணலாம். அப்போ கூட அங்கே குடியிருந்தவர்கள் வேறு தெருவுக்கு போயிருந்தாங்கன்னா அந்த தேடி பிடிச்சி கொடுக்கறது என்பது திமுகவினுடைய வேலையோ அண்ணா திமுகவினுடைய வேலையோ அல்ல. அப்போ அங்கன்வாடி பணியாளர்கள், நகராட்சி உள்ளாட்சி பணியாளர்கள் அவங்க விவரங்களில் எந்த அளவுக்கு முடியுமோ அதை அவங்க செய்வாங்க. சரி, இதை யார்கிட்ட போய் நம்ம முறையிடலாம்? வார்டு கவுன்சிலருக்கு அதிகாரம் இருக்கா? மாநகராட்சி நகராட்சி சேர்மன் மேயருக்கு அதிகாரம் இருக்கா என்றால் கிடையாது. சரி, பூத்து எலெக்ஷன் ஆஃபீஸர் உங்கள் மாவட்டத்தில் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு தேர்தலிலும் தேர்தல் அதிகாரி யார்? மாவட்டத்துக்கு மாவட்ட ஆட்சியாளர் தான் தேர்தல் அதிகாரி. அவருக்கு அதிகாரம் இருக்கான்னா அங்கேயும் கிடையாது. தேர்தல் ஆணையத்திற்கு தான் அதிகாரம். தேர்தல் ஆணையம் வந்து பொதுவாக தேர்தல் ஆணையத்திற்கு என்ன அதிகார வரம்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கிற பெயர்கள் அந்த முகவரியில் இருக்கிறாங்களா? இருந்தாங்கன்னா டிக் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதை அழிச்சிடலாம். இறந்துருக்காங்கன்னா அந்த பேரை அழிச்சிடலாம். ஸோ இறப்பை அழிச்சிடலாம், அந்த வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னா அழிச்சிடலாம். அவங்க எந்த பகுதியில் குடியிருக்கிறாங்களோ அந்த பகுதியில் அவங்க வந்து என்ன செய்யணும்? தன் வாக்குகளை கேட்க ஆரம்பிக்கணும். இந்த அதிகாரத்தை தவிர புதியதாக சேர்ப்பவர்களை பட்டியலில் சேர்க்கணும், பட்டியல் வெளியிடணும். இறுதி பட்டியல் தேர்தலுக்கு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி இறுதி பட்டியலை வெளியிட்டுருவாங்க.
ஓகே.
இது மட்டும்தான் தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரம். ஆனால் ஏற்கனவே இருக்க பட்டியலை சுத்தமாக தூக்கி எறிஞ்சிட்டு நான் புது பட்டியல் தயாரிக்கிறேன்ற பேரில் ஏற்கனவே இருக்கிற பட்டியல் அடிப்படையில் புது பட்டியலை தயாரிக்காமல் உன்னுடைய வாக்குரிமையை பெற்றுக்கொள்வது உன்னுடைய கடமை, நாங்கள் எதுவும் வந்து தரமாட்டோம், ஒரு ஃபார்மை கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம், நீ அதை பூர்த்தி பண்ணி நிரப்பு நிரப்பி எங்கள்கிட்ட திரும்ப கொடுத்தேன்னா அதை கொண்டு போய் நாங்கள் என்ன செய்வோம்? தேர்தல் ஆணையம் நியமிச்சிருக்கிற ஏதாவது கான்ட்ராக்டை அலுவலர்கள் இருப்பாங்க. இந்த வேலைகளுக்குன்னே அவங்க வந்து ஒப்பந்தம் செஞ்சுருப்பாங்க. ஒரு நிறுவனத்தை ஒப்பந்தம் போடுவாங்க, கம்பெனி ஒப்பந்தம் போடுவாங்க. அவங்க ஆன்லைனில் அதை ஏற்றணும். அந்த ஆன்லைனில் ஏற்றுறதுல விடுபட்டு போனாலும் நீங்கள் தேர்தல் வர அதை கையில் எடுத்துக்கிட்டு அலையணும். என் ஓட்டு என்னாச்சு, என் ஓட்டு என்னாச்சுன்னு. பிப்ரவரி மாதம் இப்போ இவங்க அறிவிச்சிருக்கிற இந்த எஸ்ஐஆர் நவம்பர் நாலு தொடங்கி டிசம்பர் நாலு வரை இந்த பணி ஒரு மாதத்திற்குள்ள தமிழ்நாடு வாக்காளர்கள் அவ்வளவு பேருக்கும் இந்த படிவங்களை விநியோகித்து பூர்த்தி பண்ணி திரும்ப வாங்கணும். இது நேற்று விநியோகிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்பயே கீழே இருந்து கருத்து சொல்கிறாங்க. முதல் பக்கம் பழைய வாக்காளர் என்ன பதிய சொல்கிறாங்க, ரெண்டாம் பக்கம் போனோம்னா எங்களுக்கே குழப்பமாக இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியலை. இப்போ அவங்க அதை தூக்கிக்கிட்டு கட்சிக்காரங்கிட்ட போவாங்க. அதை தூக்கிக்கிட்டு படித்தவன் யாராவது இருக்கான்னு போவாங்க. படித்தவனுக்கே இதை பற்றி விவரம் தெரியாது. ஏன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வாக்காளர் அட்டையில் இருக்கிற எண்ணும் விவரங்களையும் இப்போ கேட்டால் சொல்ல முடியுமான்னா நன்கு படித்த அதிகாரிகளாலேயே சொல்ல முடியாது. இப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுக முண்டம் ஜெயக்குமார் அவன் அறிக்கை கொடுத்துருக்கான். ஆளுங்கட்சிக்காரர்கள் வீடுகளுக்கு வரக்கூடிய அதிகாரிகளை மிரட்டுகிறார்கள், எச்சரிக்கிறேன் அப்படின்னு இருக்கான். அதுக்குள்ளே இவங்களுக்கு அரசியல் தொடங்கிருச்சு. இவங்களை பொறுத்தளவு ஒருத்தர் செத்தாலும் சரி, அல்லது ஒரு பாலியல் வன்புணர்வு நடந்தாலும் சரி, கொள்ளை நடந்தாலும் சரி, கொலை நடந்தாலும் சரி, கட்சி அரசியலை தாண்டி பேசுவதற்கு யோக்கியதையற்றவர்களாக தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் மாறி போயிட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சின்ற பேர்ல இல்லை புதிய கட்சின்ற பேர்ல வர்றவன் பூரா எப்படி இருக்காங்க? இது என்ன சீரியஸா இருக்கே, மக்கள் குழம்புவாங்க, பெரும்பான்மையான மக்கள் வெளியே வேலைக்கு போயிடுவாங்க. நீங்கள் இஸ்லாமிய சமூகம் வாழக்கூடிய பகுதிகளில் ஒரு நூறு இரநூறு ஓட்டை காலி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இறுதிப்பட்டியல் அந்த பேர் இல்லைன்றது எப்போ தெரியும்? இறுதிப்பட்டியல் வரும் பொழுது தான் தெரியும்.
ஓகே.
இறுதிப்பட்டியலில் பேர் இல்லைன்னு ஒன்று அதை தூக்கிட்டு அவன் போங்கன்னா எங்கேயும் போய் அந்த வாக்குகளை சேகரிக்கிறதுக்கு திரும்ப பெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. தேர்தல் வர அவன் அலைய வேண்டியதுதான். இதுதான் பீகாரில் கடந்த ஜூன் ஜூலை மாதம் நடந்தது என்பது. லட்சக்கணக்கான வாக்குகள் காணாமல் போயிடுச்சு. இவங்க வெறுமனே வாக்கு திருட்டுன்றதான் பேசிட்டு இருந்தாங்க. இவிஎம் மிஷினை திருத்தி எந்த ஓட்டு போட்டாலும் bjp தாமரைக்கு போகிற மாதிரி வச்சுருக்காங்க, அதில் தான் அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வாக்கை திருடுவது குறித்து தான் பேசிட்டு இருந்தாங்க. இது வாக்காளருடைய உரிமையையே முழுக்க பறிச்சு அவனுடைய குடியுரிமை என்பது இருக்கு இல்லையா? நீங்கள் சாதாரணமாக கிராமங்களில் போனால் ஏன் எனக்கு ஓட்டு இல்லையா அப்படின்னா நான் செத்து போயிட்டேன்னு அர்த்தம் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய ஏராளமான குடியுரிமை வாசிகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த வாக்குரிமை என்பது குடியுரிமைக்கான முன் முகாந்திரமாக பார்க்கப்படுது.
ஓகே. ம்.
நீங்கள் என்ஆர்சி திட்டத்தை கொண்டு வந்தான் modi. அப்படி கொண்டு வந்த பொழுது அதற்கு எதிராக ஜாயின் பார்க் என்ற போராட்டம், இஸ்லாமிய மக்கள் இந்தியா முழுவதும் போராடுறாங்க அவங்க வாழும் பகுதிகளில். குடியுரிமைக்கான போராட்டம். நீ இஸ்லாமியர்களை குடியேற்றவர்களாக நாடற்றவர்களாக மாக்க நீ முயற்சி செய்கிற அப்படின்னு மாத்தினேன்னா எங்களுடைய குடியுரிமை என்னாகும்? நீ ஓப்பனாக அறிவித்தது தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர்களுக்கு வாக்கு கிடையாது, குடியுரிமை கிடையாது, அது ஒன்று தான் அறிவிச்சிருக்கான். வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு கிடையாதுன்னு அறிவிச்சிருக்கான். அறிவிக்காமலேயே இவன் செய்கிறது குடியுரிமையை காலி செய்கிறது. அதற்கு முதல் கட்டமாக வாக்குரிமையை காலி செய்கிறது. இதுதான் எஸ்ஐஆர்.
ஓகே
இந்த எஸ்ஐஆருடைய மனுக்களை கொடுத்து அதிகாரிகள் என்ன ஆட்டம் போட போகிறாங்களோ, இன்னும் நாலு நாளில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்ல முடியாது.
ஓகே
டிசம்பர் நாலாம் தேதி வரை இந்த விழ விநியோகங்களும் திரும்ப பெறுவதும் நடக்கும். அதுக்கப்புறம் பட்டியலில் அறிவிப்பாங்க. பிப்ரவரி மாதம் இறுதி பட்டியலில் அறிவிப்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவு எச்சரிக்கையாக ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்காரன் இருப்பான் அப்படின்னா கூட அதிகாரிகள் தான் அதிகாரம் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. அதுவும் தேர்தல் அதிகாரிகள் தான். இவங்க வேற ஒன்றும் செய்ய முடியாது. எதுக்காக நீ இதை செய்கிற? இந்த கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. ஏற்கனவே ஒரு பட்டியல் இருக்கு. அந்த பட்டியலில் செத்து போன எல்லாம் எல்லாருமே இப்போ செத்தா டெத்து சர்டிஃபிகேட் வாங்கிடலாம். டெத்து சர்டிஃபிகேட் இறப்பு சான்றிதழ் வாங்கினாதான் வாரிசு சான்றிதழ் வாங்க முடியும் என்கிற முறை வந்துருச்சு. எல்லாமே ரெகுலர் ஆயிடுச்சு, முறை ஆயிடுச்சு.
ஓகே
அப்புறம் எதுக்கு நீ செய்கிற? வாக்காளர் பட்டியல் எடு, செத்து போனவன் யாரு, உங்கள்கிட்டயே இருக்கு விவரங்கள் இருக்கு. அந்த வீட்டில் சொன்னான்னா போய் வெரிஃபை பண்ணு. இல்லை அந்த வீட்டில் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு செத்தவனை சொல்கிறான்னா அந்த வீட்டில் இருந்து ஏற்கனவே இறப்பு சான்றிதழ் வாங்கியிருந்தான்னு வச்சுக்கோங்க, உங்கள் கையில் தான் இருக்குது விவரங்கள் பூராமே.
okay
இந்த விவரங்களை வச்சுட்டு சரிபார்த்து இதை ஒழுங்குபடுத்துவதற்கு இல்லாமல் எல்லாத்தையும் அழிச்சிட்டு புதுசாக நான் தொடங்குறேன் அப்படின்னு ஐந்தாவது மாதம் தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் தேர்தல். எங்கிட்ட அஞ்சு ஒன்று அஞ்சு ரெண்டும் ஏழு மாதங்கள் தான் இருக்குது. அதற்குள்ள அவசர அவசரமாக இந்த எஸ்ஐஆர் என்ற அடிப்படையில் தீவிர வாக்கு சீர்திருத்தம், இன்டென்சிவ் அப்படின்னா என்னத்துக்கு நீ இதை பண்றேன்ற கேள்வி இருக்குல்ல, அங்குதான் மிகப்பெரிய சந்தேகம்.
சந்தேகம்னா எந்த மாதிரி?
modi amitshah அரசு, இந்த பாசிச அரசு தங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று நினைக்கக்கூடிய சமூகங்கள் இருக்காங்க.
ம்
இஸ்லாமியர்கள் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம்
இல்லை, நீங்க சொல்றது பார்த்தா தமிழ்நாடு முழுவதும் வாக்களிச்சது இல்லைல்ல, அவங்களுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் தோல்வி தானே கொடுத்துருக்காங்க.
அந்த வாக்கெல்லாம் ஃபார்மை கொடுத்து வாங்குறதுல இவங்க சேர்த்தாதான் கணக்கு, நீ சேர்த்தாதான் கணக்கு.
ஓகே
இனி என்ன வரப்போகுது பிப்ரவரி மாதம் ஃபைனல் பட்டியல் என்ன வரப்போகுதுன்றது தான் மிகப்பெரிய கேள்வி. அதில் இஸ்லாமியர்களை குறிவைத்து பட்டியல் சமூகத்தை குறிவச்சு, பட்டியல் சமூகம் தமிழ்நாட்டில எல்லாம் பெரும்பாலும் வந்து bjpக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாராலாம் இல்லை. இந்த ரெண்டு சமூகங்களை குறிவைத்து இவர்கள் மத்தியில் பணியாற்றக்கூடிய bjp எதிர்ப்பு அரசியல் சக்திகளை குறிவைத்து இந்த முயற்சி என்பது எடுக்கப்படுதுன்னு நாங்கள் கருதுகிறோம்.
ஓகே,
இதனுடைய விளைவு வாக்குரிமை பறிக்கப்படுவது என்பது வாழ்வுரிமை பறிப்பதோடு சம்பந்தப்பட்டது. வாக்குரிமை பறிப்பு என்பது குடியுரிமை பறிப்போடு சம்பந்தப்பட்டது. இது இன்றைக்கு நாடு முழுவதும் மிகப்பெரிய அறிவாளிகள், சும்மா கிறுக்குத்தனமாலாம் சொல்லலை, நிர்மலா சீதாராமனுடைய கணவன் என அறியப்படுகிற அறிவாளி பரக்கல பிரபாகர் உட்பட மிகப்பெரிய அறிவாளிகள், ரிட்டையர்டு ஐஏஎஸ், ஓய்வு பெற்ற ஆட்சிப்பணி அதிகாரி ஐயா தேவசகாயம் உட்பட ஏராளமான பேர் இதன் மீது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்களுக்கான உரிமைகள் பறிக்கப்பட போகுது. எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க, கண்காணிங்க. இந்த சிவில் சமூகம் இதை கண்காணிக்கலைன்னா அரசியல் கட்சிகள் தன்னுடைய தேவைக்காக செய்வாங்க. அண்ணா திமுக ஓட்டா இருந்தால் திமுக காரன் கவலை இருக்காது, திமுக காரன் ஓட்டா இருந்தால் அண்ணா திமுக காரனுக்கு கவலை இருக்காது. ரெண்டு பேருடைய ஓட்டு தனக்கு இல்லைன்னா bjpக்கு கவலையே இருக்காது. ஆக அனைத்தையும் வெறும் அரசியலாக, கட்சி அரசியலாக மட்டுமே பார்ப்பவர்கள் மத்தியில் சிவில் சமூகம் இதை கண்காணிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இளைஞர்கள் நமக்கென்ன வந்துச்சுன்னு இல்லாமல் கடந்த கால வரலாறு, புரட்சியாளர்களுடைய வரலாறு, தேர்தல் பாதை, திருடர் பாதைன்னு இன்றைக்கு வாக்குரிமையே பறிக்கப்படுகிற நிலை வரும் பொழுது புரட்சிகர சக்திகள், இடதுசாரி சக்திகள், தமிழ் தேச அரசியலை முன்னெடுத்து செல்லுபவர்கள், மக்களின் மீது அக்கறை உள்ளவர்கள், நீங்க பாசிசம் என்பது நாடாளுமன்றம் மூலமாக வந்து உட்கார்ந்துருக்கு. சோசலிசம் நாடாளுமன்றம் மூலமாக வராது, ஆனால் பாசிசம் நாடாளுமன்றம் மூலமாக வருது. தேர்தல் மூலமாக ஒரு ஏற்பை, ஒப்புதலை பெற்ற அதிகாரத்தில் அது வந்து உட்காருது. அதை நாம் வீதிகளில் அதை சந்திக்கிற அதே நேரம் தேர்தல் களத்திலும் நாம் சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வாக்குரிமை குறித்த வாக்காளர் மறு ஆய்வு குறித்த இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் கண்காணிப்பு என்பது மிக அவசியம். அரசியல் கட்சிகளையும் சிவில் சமூகத்தையும் இளைஞர்களையும் மாற்றத்தை விரும்பக்கூடியவர்களையும் மிக அக்கறையோடு நாங்கள் கேட்டுக்கொள்வது என்பது, எஸ்ஐஆர் என்பது மற்றொரு மூன்று எழுத்தான ஆர்எஸ்எஸ் தொடர்புடையதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லுகிறோம்.
நன்றி.
நன்றி.